தாயின் பலம் நீதி கதை. மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான சிறிய கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் சோம்பேறி. பள்ளிக்குப் போவதற்கு அவனுக்கு விருப்பமில்லை. வீட்டில் வேலை செய்யச் சொன்னால் கூட அலட்சியமாக இருந்து விடுவான். நான் ஏன் இவ்வளவு வேலை செய்ய வேண்டும்? வாழ்க்கை இதைவிட சுலபமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். அவன் அம்மா கமலா மிகவும் உழைப்பாளி. கணவரை இழந்த பிறகு தனியாகவே மகனை வளர்த்துக் கொண்டு வந்தாள். கடின உழைப்பால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதில் உறுதியாக இருந்தாள். ஆனால் மகன் ராஜு எதையும் சரியாக செய்யாமல் சோம்பேறியாக இருந்து விடுவானோ என்ற கவலையில் இருந்தாள். ஒருநாள் தன் மகனை நல்ல வழியில் கொண்டு வர வேண்டுமென்று நினைத்தாள். அவனை அழைத்துக் கொண்டு பக்கத்து தோட்டத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்திற்குச் சென்றாள். அந்த மரத்திற்குக் கீழே அமர்ந்த பிறகு கமலா தரையில் இருந்த ஒரு குச்சியை எடுத்து ராஜுவிடம் கொடுத்தாள். ராஜு, நீ இதை உடைக்க முயற்சி செய் என்றாள். ராஜு சிரித்துக்கொண்டு ஒரே முயற்சியில் அந்த குச்சியை உடைத்து விட்டான். அம்மா, இதை உடைக்க என்ன பிரச்சனை? இது மிகவும் எளிது என்று சொன்னான். அம்மா மறுபடியும் தரையில் இருந்து ஏழு எட்டு குச்சிகளை எடுத்தாள். அவற்றை ஒன்றாக சேர்த்து ஒரு கட்டாக ராஜுவிடம் கொடுத்தாள். இப்போது இதை உடைக்க முயற்சி செய் என்றாள். ராஜு முதலில் ஒற்றை கையில் முயன்றான். உடையவில்லை. பிறகு இரண்டு கைகளை இணைத்து முழு சக்தியுடன் முறுக்கினான். அப்போது கூட உடையவில்லை. பிறகு அம்மா மெதுவாக சொன்னாள், ஒரு குச்சி தனியாக இருந்தால் எளிதாக உடைக்கலாம். ஆனால் பல குச்சிகள் சேர்ந்து இருந்தால் அவற்றை உடைக்க முடியாது. அதுபோல நாம் ஒற்றுமையாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கலாம். கடின உழைப்பும் ஒற்றுமையும் இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் யூட் என்று கூறினாள். ராஜுவுக்கு தாயின் வார்த்தைகள் புரிந்தன. அவன் இதுவரை சோம்பேறியாக இருந்ததன் காரணமாக பல நன்மைகளை இழந்துவிட்டான் என்பதும் அவனுக்கு இப்போது புரிந்தது. நான் இனிமேல் பள்ளி பாடங்களை தவற விடாமல் படிப்பேன், உழைக்கத் தயார் ஆகிறேன் என்று முடிவு செய்தான். அன்றிலிருந்து ராஜு ஒரு மாற்றத்தை உணர்ந்தான். அவன் பள்ளிக்குச் சென்று நல்ல மார்க்குகள் பெற ஆரம்பித்தான். தாய் சொன்ன நியாயத்தைப் போல் தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்பு செய்யும் பழக்கத்தை மேம்படுத்திக் கொண்டான். கதையின் நெறிமுறை. ஒன்று. ஒற்றுமை எப்போதும் நம்மை வலுப்படுத்தும். இரண்டு. கடின உழைப்பு வாழ்க்கையில் வெற்றிக்கு அடிப்படை. மூன்று. சோம்பேறித்தனம் நம்மை எங்கும் கொண்டு செல்லாது. இது ஒரு சிறிய கதை, ஆனால் வாழ்க்கையில் பெரிய பாடம். இது போன்ற கதைகள் வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.